சூப்பர் டேஸ்ட்டில் வந்து சேனைக்கிழங்கு வறுவல் செய்யலாங்க. இது எல்லா சாப்பாட்டுக்கும் வந்து நல்ல காம்பினேஷன் நல்லா இருக்குங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து தோலை சீவிட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு ஸ்லைஸ் நல்லா நம்மளுக்கு வேணுங்கிற ஸ்லைஸில் மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதோட வந்து தண்ணி ஊற்றி உப்பையும் போட்டு நல்லா ஒரு 1/4 மணி நேரம் வேக வைங்க. 1/4 மணி நேரம் வெந்த உடனே அதுக்கப்புறம் வடிகட்டிட்டு அதில் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி பவுடர் போட்டுட்டு அதோட உப்பு வந்து அதிலே போட்டிருக்கோம். தேவைன்னா உப்பு போட்டுக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து நல்லா கொஞ்சோண்டு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா பெரட்டிக்கோங்க. எதுக்கு எண்ணெய் ஊற்றுறோம்னா எல்லாம் ஒன்றா நல்லா பெரட்டும் போது நல்லாயிருக்கும், அதுக்காக தான். அது பெரட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு சோம்பும் தாளிச்சிட்டு இதை தூக்கி கொட்டி நல்லா பெரட்டினீங்கன்னா, சிம்மில் வச்சு பெரட்டிங்கன்னா சூப்பராக மொறு மொறு மொறுன்னு டேஸ்ட்டில் உங்களுக்கு சேனைக்கிழங்கு வறுவல். இதை செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.